போன எபிசோடில் வந்துப்பா சோழ மன்னர்களை ஒரு குறிப்பிடத்தக்க கரிகால் பெருவளத்தான் அவரை பற்றி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பாண்டிய மன்னர்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த மன்னனாக விளங்கிய நீங்கள் சொல்லியிருக்கீங்க நெடுஞ்செழியன், ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், அவர் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவரை பற்றி சொல்லுங்களேன்.
கிட்டத்தட்ட அதே காலகட்டம்தான் அது வந்து கரிகாலனுடைய காலகட்டம் தான் கிட்டத்தட்ட.
ம் ம்
ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் இருக்கார, அவ்வளோ ஃபேமஸானவர்.
ம் ம்
இந்த இவங்கெல்லாம் வந்து வடநாட்டை போய் ஆக்குபை பண்ணி தமிழருடைய பெருமையை நிலைநாட்டினால்தான் இவங்களாம் அந்த ஃபேமஸாக இருக்காங்க.
ம் ம்
வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறதே காரணம் தான்.
ம்
சோழ மன்னன் கல்லணை கட்டி எப்படி பேர் வாங்கினானோ அவன் இரிகேஷன் விவசாயத்தில் அதை தாண்டி இவன் வேறு மாதிரி ஒரு பெரிய பேர் வாங்கிட்டான்.
ம் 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 நெடுஞ்செழியன்.
யார்? அந்த பாண்டிய மன்னன்.
ம்
பாண்டிய மன்னன் எப்படி பேர் வாங்கினான்னா,
ம்
பாண்டியர்கள் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா வம்சாவழிகள் வந்து
ம் ம்
சிவபெருமானுடைய
ம் ம்
வம்சாவழிகள். முதல்ல வந்து தென்பாண்டி நாடு மட்டும்தான் இருந்தது.
ஓகே.
அப்போ இருக்கும்போது குலசேகர பா பாண்டியன், மலையத்துவச பாண்டியன், மீனாட்சின்லாம் இருந்தாங்க.
ம் ம் ம்
மீனாட்சியை கல்யாணம் பண்ண பிறகு Madurai ன்னு ஒரு நகரத்தை உருவாக்கி அதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய ஒரு நகரத்தை உருவாக்கி பண்ணி Sivan வந்து தான் யாருன்னு ப்ரூவ் பண்ணி நகர நிர் நகரத்தையே என்னால் உருவாக்க முடியும், அதற்கு நீர் வளத்தையும் கொண்டு வர முடியும்னு வைகையிலே டேம் கட்டி தண்ணியெலாம் கொண்டு வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்கார்.
ம் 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 சுந்தர பாண்டியன் ம் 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 ம்
அப்போ தான் வந்து ஓஹோ வடநாட்டிலேயும் ஒரு ஃபேமஸாக இருந்திருக்காரு, சவுத்துலேயும் ஒரு நகரத்தை உருவாக்கியிருக்காரு அப்படின்னு Madurai மேலேயே ஒரு மரியாதை வர ஆரம்பிச்சது.
ம் ம் ம்
Madurai பாண்டியர்கள் குறிப்பாக என்னென்னா அவங்க வந்து தமிழை வளர்க்குறதுல ரொம்ப பெரிய ஒரு அக்கறை வச்சுருந்துருக்காங்க.
ம் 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 அப்போ சிவபெருமானுக்கு அப்புறம் வந்து வீரபாண்டியன் விநாயகர், உக்கரகுமார பாண்டியன், Murugar, இந்த மாதிரி பாண்டிய வம்சாவளி வருது. அப்போ
கண்டிப்பாக வருது. இவங்க எல்லாமே தமிழ் சங்கத்தை வந்து தமிழ் வளர்த்துருக்குறாங்க.
ம்
சிவபெருமானுக்கே வந்து பார்த்திங்கன்னா சங்கப்பலவன் தான் பேர்.
ம்
முதல் தமிழ்ச் சங்கமே வந்து Madurai யில் தான் நடந்தது.
ம்
அந்த Madurai சங்கம் நடக்கும்போது தலைவர் யார்? திருமால்.
Perumal காய்சினவழி.
காய்ச்சின வழி என்று திருமால் தலைமை தாங்கியிருக்கார்.
ம்
அவர் வந்து தென்பாண்டிய நாட்டினுடைய தலைவராக இருந்தவர்.
ம்
வடபாண்டிய நாட்டினுடைய தலைவராக இருந்த Sivan வந்து என்ன பண்ணால் தலைமை புலவராக இருந்திருக்கிறாரு.
ம்
அகத்தியரும் அதில் வந்து இலக்கண நூல்லாம் எழுதியிருக்கிறாரு.
ம்
முதல் சங்கம் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு சங்கம்.
ம்
அந்த முதல் சங்கத்தில் தான் ஒரு குழப்பம் ஒன்று வந்திருக்கு.
ம்.
இது Tamil வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை செகண்டாக்குறாங்கன்னு சொல்லி Bhrama உள்ளே வந்து குடும்பத்தை உடைக்கிறாரு.
ம். ம்.
அதில் விநாயகர் வந்து தனியாக முருகருக்கும் சண்டை வருதுன்னு நம்ம காமிச்சோம்.
ம். ம். ம்.
ஆனால் அது அது எப்போன்னா அது அது நடந்த பிறகு அந்த சண்டையில் வந்து மறுபடியும் முருகர் போராடி கிராடி திரும்ப பாண்டிய நாட்டை கேப்சர் பண்ணி இரண்டாவது தமிழ்ச் சங்கத்தை நடத்துகிறார்.
ம். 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 ம்.
அந்த ரெண்டாவது தமிழ் சங்கத்துக்கு யார் வராருன்னா அதே இவர் இருக்கார், யார், அகத்தியர் வராரு.
ம். ம்.
நம்ம தொல்காப்பியர், அகத்தியருடைய சிஷ்யன் வந்து என்னென்னா தொல்காப்பியம்ன்ற ஒரு நூல் எழுதுகிறாரு.
ம். இலக்கணம்.
அப்போ அப்போ தமிழுக்கு எதிரான வேலையை வந்து
கண்ணனும் துவாரகை கண்ணன்.
வர கண்ணு வந்து அதில் வந்து முக்கியமாக பங்கேற்றிருக்கிறாரு, அகத்தியரும் பங்கேற்றிருக்காரு, முருகர் தான் வந்து தலைமையில் இதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு தமிழுக்கு ஆதரவான நாடாக வந்து Madurai மாறி இருக்குது.
ம். ம்.
தமிழுக்கு எதிரான ஒரு இது வந்து விநாயகரை வச்சு சான்ஸ்கிரிட்டை தூக்கி பிடிக்கிற தன்மை வந்து ஆரியர்களுக்கு இருந்திருக்கு.
ஆரியன். ம்.
வட வட அடுத்து இருக்குன்ற அந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம்.
அப்போ வந்து முருகர் திரும்பி அதை முறியடிச்சிட்டார்.
ம்.
வடநாட்டு டாமினேஷனை முறியடித்து மேலே மறுபடியும் தமிழ்நாட்டை மேலே கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து தமிழுக்கு ஒரு முக்கியத்துவம் ஏற்படுத்தினார்.
ம்.
இது நமக்கு முதல் சங்கம் இடைச்சங்க காலகட்டத்தில் நமக்கு வருது. அது இது அந்த வரலாறுலாம் வருது.
ம். ம்.
இப்போ இந்த மூன்றாவது சங்கம் இருக்கிற கடைச்சங்கத்தில் வரைக்கும் வந்து நமக்கு வந்து புலவர்களுடைய வரிசையெல்லாம் இருக்குது.
ம்.
அதில் Tamil இலக்கியங்கள் இருக்குது, Tamil வளர்த்தாங்கன்னு.
ம். ஸோ பாண்டியர்கள் Tamil வளர்த்துறாங்க.
ஆனால் அதில் அது ஆர்டராக இல்லை,
ம். முன்ன பின்ன.
முன்ன பின்ன இருக்குது.
ம்.
திருவிளையாடல் புராணத்தில் ஓரளவுக்கு வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடிய Sivan Murugan அந்த அவங்களுடைய இது வரலாறுலாம் இருக்குது அதில் ஓரளவுக்கு.
ம். ம். ம்.
மீதியெல்லாம் வந்து பாடலாக தனித்தனியாக இருக்குது, அது முறை முன்ன பின்ன இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது பாண்டிய மன்னர்களில் பின்னாடி வந்து ஒரு சின்ன யார் யாருன்றது நமக்கு முழு வரலாறு தெரியலனா கூட அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தவர் வந்து யாருன்னா
ம். ம். நெடுஞ்செழியன். ஆரியப்படை கடந்த நெடுஞ் ம்.
ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். ஏன் அவர் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாக்கா, அவர் வந்து எப்பயுமே வந்து இமயமலையை போய் தொட்டு ஆரியத்தை வந்து டச் பண்ணி போரில் ஜெயிச்சான்னா அவனுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகிடுறான்.
ம். ம். ஸோ இந்தியா ஃபுல்லாக பிடிச்சிடுறான் அந்த ம்.
பிடிச்சதான் இந்த போரில் க அட்டன் பண்ணவங்க தான் பெரிய ஆளாகிறாங்க ஒரு காலத்தில். எப்பயுமே பேன் இண்டியா பிடிக்கிறாங்க அவங்க.
பேன் இந்தியா. ம்.
அதனால தான் அவருக்கு பெரிய பேர்.
ம்.
அப்படி பிடிச்சி அவர் ஏன் அவர் அவர் வந்து எப்படிப்பட்டவர்னாக்கா, அவருக்கு ரெண்டு ஆஃப் உண்டு.
ம். ம்.
ஒரு ஆஃப் வந்து என்னென்னா கோவலனை கொலை செய்த குற்றவாளியாக ஆயிடுறார் பின்னாடி சூழ்ச்சினால்.
ம்.
ஆனால் ஒரு ஆஃப் எப்படின்னா மிக சிறந்த மன்னன் அவர்.
ம்.
ஃபஸ்ட் ஆஃபில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய பேர், Murugan உடைய பேர், அந்த Madurai மீனாட்சியுடைய பேர், இதெல்லாம் காப்பாற்றுற மாதிரி அவர் பிரமாதமாக அந்த நாட்டை தான் வளர்ந்துருக்காரு.
ம். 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 ம்.
தமிழ்ச்சங்கத்தை வச்சு நடத்தியிருக்கிறாரு.
ம்.
கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாரு.
ம். அவர் எழுதின பாட்டு கூட ஒன்று புறநானூரில் வந்து உற்றுழி உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு.
ம் ஆ இப்படி கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் வந்து கொடுத்து கல்வியை வந்து எதை சேர்த்துக்கிறே இல்லையோ கல்வியை சே கையில் எடுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு மனிதனாக இருந்திருக்கிறார் அவர்.
ம். ம். ம்.
அப்போ பாண்டிய நாடு அவர் காலத்தில் ஒரு பொற்கா ஒரு ஒரு பொற்காலமாக இருந்திருக்கு.
ம்.
என்றைக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அப்போவே அது ஒரு பெரிய பொற்காலமாக இருந்திருக்கு.
ம். ம்.
அது தமிழும் கல்வியும் ரெண்டும் சேர்ந்துருக்கு. அறநெறியான கல்வி,
லிட்ரேச்சர், அதாவது ஆமாம், Tamil லிட்ரேச்சர்.
Tamil லிட்ரேச்சர்ன்றது வெறும் Tamil மட்டும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, Tamil அறம், Tamil அறம், தமிழுடைய அறநெறின்னு சொல்லி கொடுக்குறது.
ம். சிந்தனையாளர்கள். ம். ம். அறம் மாறும்.
அதனால தான் அது கல்வி ரெண்டும் சேர்ந்ததாக இருக்குது.
ம்.
அதாவது எத்திக் அண்டு வந்து லிட்ரேச்சர் ரெண்டுமே இருந்து அந்த அறநெறியை சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
அதுதான் Madurai யினுடைய ஒரு சிறப்பு.
ம்.
இவர் இப்படி வந்து ஒரு ஒரு மன்னராகவும் கல்வியில் சிறந்தவராகவும் இருக்கிற ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, வடநாட்டை வந்து இவன் வந்து ஆண்டிருக்கான்.
ம்.
யார் வந்து புஷ்யமுத்திரன் ஒருத்தன்.
ம்.
அவன் யாருன்னா அசோகருக்கு அப்புறம் ஆ ஆமாம், ஆரியன் தான்.
ஆரியன் தான். ம். ம்.
அசோகருக்கு அப்புறம் வந்து என்னென்னா அசோகருக்கு பின்னாடி வந்தவர்களை வீழ்த்திட்டு சூழ்ச்சியால் மேலே வந்து மௌரிய பேரரசாக மாறிட்டான்.
ம். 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 ம்.
அவனுக்கு என்னென்னா இந்த அசோகர் மேலெல்லாம் என்ன கடுப்புனாக்கா, அசோகர் வந்து வடநாடு பூரா வட இந்தியா பூரா ஆட்சி பிடிச்சார்.
ம். ம். ம்.
ஆனால் தெற்கு மட்டும் அவர் பிடிக்கவே இல்லை.
ம்.
ஏன் தெற்கு மட்டும் அவர் பிடிக்கலன்னா, அவருக்கு ஒரு வரலாறு தெரியுது.
ம்.
அவருக்கு புத்த மதம் இங்கேருந்து தான் வந்தது, சவுத்துலேருந்து தான் வந்து புத்த மதத்தினுடைய தாக்கம் வந்தது.
ம். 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 ம்.
சமண மதமும் இங்கேருந்து தான் வந்து சவுத்துலேருந்து தான் போச்சு.
ம்.
Sivan உடைய வரலாறு எல்லா வரலாறும் அவருக்கு அகிம்சையே இங்கேருந்து தான் போகுது.
அகிம்சையே இங்கேருந்து தான். ம்.
அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சவுத்து சேர சோழ பாண்டியர்களை வந்து டச் பண்ணுறது பாவம்னு நினைக்கிறார், தப்புன்னு நினைக்கிறார்.
ம். ம்.
தத்துவத்தினுடைய முன்னோடிகள் அவங்க, மனசாட்சி இடம் கொடுக்கல.
மனசாட்சி வந்து இடம் கொடு.
அதனால தான் இவர்களை வந்து கல்வெட்டில் என்னன்னு சொல்கிறாருன்னா சத்தியபுத்திரர்கள் அப்படின்னு பண்ணுறார்.
ம். ம். இது
சேர சோழ பாண்டியர்களை சத்தியபுத்திரன்னு அவர் எழுத வேண்டிய கட்டாயம் என்ன வரணும்? அதுவும் அசோகருடைய கல்வெட்டு.
ம்.
அவர் வந்து அகிம்சையை கடைபிடிச்சவர், ஃபேமஸ்ஸு, உலக லெவலில் வந்து வரலாற்றில் இடம் பெற்றவர்.
ம்.
அவரே சத்தியபுத்திரர்கள் இவங்களை சொல்கிறாருன்னா அந்த நெறியை வந்து அவங்க கடைபிடிச்சிருக்காங்க சேர சோழ பாண்டியர்கள். பர்டிகுலராக பாண்டியர்கள் அதை முன்னிருந்து அதை செய்திருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படிப்பட்ட இந்த சத்தியபுத்திரர்களாக இருக்கக்கூடிய பாண்டியர்கள் வந்து இருக்காங்களே, இவங்களுக்கு என்னென்ன ஒரு சோதனை என்ன வருதுன்னா, இந்த புஷ்யமித்திரன் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே வந்து அசோகரை வீழ்த்திட்டு இடத்த பிடிச்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கக்கூடிய அந்த சமண துறவிகளையும் புத்த துறவிகளையும் அடித்து நொறுக்கிறான்.
ம். ம். அசோகரை வீழ்த்தி. ம். ம். ம்.
அவன் வந்து என்ன பண்ணான், வர்ணாசிரம அடிப்படையிலான ஒரு இந்து மதத்தை உருவாக்குறான்.
ம்.
இந்து மதத்தில் ரெண்டு இருக்குது, ஒரு அகிம்சை சம்மந்தப்பட்ட ஒரு சமத்துவம் சம்மந்தப்பட்ட தென்னிந்திய இந்து மதம் வேறு.
ம். சமத்துவம் ம்.
வட இந்தியாவில் இருக்கிற இந்து மதம் எப்படின்னு சொன்னால் அது வந்து வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிக்கிற மதம்.
ம்.
அவன் அடித்து துரத்தி என்ன பண்ணுறான்னா புத்த பிட்சுகள் பூரா எங்கே ஓடிடுறாங்க, சைனாவுக்கு போயிடுறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் சைனா புத்த மதமாக மாறுது.
ம்.
இருக்கிற சமணர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தப்பிச்சு எல்லாம் வந்து சவுத்து ஓடிடுறாங்க. நிறைய பேர் வந்து கழுவில் ஏற்றிடுறாங்க, கொன்னுடுறான் பல பேர் வந்து.
ம்.
அவங்கெல்லாம் திரும்பி இங்கே ஓடிடுறாங்க. இங்கே வரவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஓடி வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் காலில் விழுறாங்க.
ம்.
பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு என்னென்னா கொஞ்சம் நேர்மையானவன், கல்வியாளன்.
ம்.
அதனால் இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறான்னா ஒரு தூது அனுப்பிச்சு இந்த மாதிரி இவருக்கு புஷ்யமித்திரனுக்கு நீங்கள் செய்கிறது தப்பு, உங்களுக்கு போரில் வந்தவங்கள தான் எதிர்த்து சண்டை போடணும், புரியுதா, தகுதியானவங்க தான் சண்டை போடணும்.
ம். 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 ம்.
நீ போய் ஒரு பிட்சுக்கள் பாவம் வந்து சாதுக்கள் அவங்கள போய் இந்த மாதிரி அடித்து துரத்துறது, கொலை செய்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது தப்பு.
ம்.
அது ஒரு வாரில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள்,
ம். ம். குழந்தைகள்,
குழந்தைகள், முதியோர் முதியோர்கள், துறவிகள் இவங்கெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது, பசுக்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
வயசான ம். துறவிகள், பசு. ம்.
இந்த வார் முறை உங்களுக்கு தெரியாதா, இப்படி செய்யலாமான்னா அவன் சொல்கிறான், போர்னு வந்துட்ட பிறகு இந்த முறையெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, வெற்றி தான் எங்களுக்கு முக்கியம்.
ம். ம். ம்.
அது சாணக்கியன் ஃபார்முலா. வெற்றிக்காக எது வேணாலும் பண்ணலான்ற சாணக்கியன் ஃபார்முலா அவன் கையில் எடுத்துக்கிட்டான்.
ம்.
வெற்றி தோல்வியாக இருந்தாலும் கூட முறை தவறி போரிடக்கூடாதுன்ற அந்த எத்திக்கு வந்து நம்ம ஊரில் இருக்குது.
எத்திக்ஸ் ம்.
அது மனுநீதி, மனுநீதின்னு ஒன்று இருக்குது.
அறம் அறம் ம்.
ரெண்டு விஷயம் இருக்குது. மனுநீதி உருவாக்கிய Sivan உருவாக்கிய மனுநீதி வேறு.
ம்.
அங்கே வந்து ம மனுஸ்மிருதி, அதாவது என்னென்னா ஆரியர்கள் சொல்கிறக்கூடிய கருத்து சொல்கிற மனுஸ்மிருதி வேறு.
ம்.
இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
நம்ம மனுநீதி தான் வந்து சோழ நாட்டில் இருந்த மனுநீதி சோழன்ற Sivan உருவாக்குனது. அது அதில் வந்து மனித நீதியை அடிப்படையாக கொண்டது.
மனிதநீதி. ம்.
அதனால் இது மனுநீதிக்கு ஆபத்தானது, நீ வந்து நீங்கள் சாணியத்தனு அதை வந்து நீங்கள் நிறுத்திக்கணும்னு ஒரு எதற்கு தூது அனுப்புகிறான்.
ம்.
அவன் அதை அவன் கண்டுக்கவே இல்லை, போயான்னு தூக்கி போட்டுறான்.
ம். ம். ம்.
தூக்கி போட்டு மட்டும் இல்லை, அவன் வந்து தூது போனவங்களையும் வந்து இது பண்ணிடுறான், அவமானப்படுத்திடுறான்.
ம். ம்.
என்னடா ஒரு நியாயத்துக்கு புறம்பாக இருக்கிறானே, இவனை விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணார்னா போரிட்டு போகிறார்.
ம். ம்.
போய் அவனை போய் சண்டை போடுறார்.
ம்.
சண்டையில் அவன் உயிர் தப்பி ஓடுறான்.
ம்.
இவர் போகும்போது பாண்டிய மன்னனுக்கு நெடுஞ்செழியனுக்கு துணையாக வந்து யார், சோழ மன்னன் சேர மன்னனும் வராங்க. ஏன்னா நியாயம் தானே.
ம்.
இந்த சேர சோழ பாண்டியர்கள் மட்டும் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஓடல் இருக்கும், அது சின்ன சின்ன லெவல் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் தமிழால் வந்து ஒன்றா போனவங்க பங்காளி சார்.
அது பங்காளி சண்டை மாதிரி.
இவங்க Sivan வந்து எல்லாரையும் ஒன்றா சேர்க்கிறார். Sivan உக்கு வந்து சேரருக்கும் சோழருக்கும் பாண்டியருக்கும் பொதுவானவர், Murugan உம் சேரருக்கும் பாண்டியர்களுக்கும் பொதுவானவர், திருமாலும் சேரருக்கும் பொதுவாளுக்கும் பொதுவானவர்.
ம்.
அப்போ தமிழும் இணைக்குது இவங்களை.
ம்.
இப்போ Tamil இணைக்குது, கடவுள்களும் இணைக்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் சேரும்பொழுது அதனால் அவங்களுக்கு வந்து சண்டை வந்தாலும் எப்பயுமே அந்த ஒன்றாவே இருப்பாங்க.
வெளியிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா ஒன்றா சார்.
வந்தாங்கன்னா ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம்.
இதனால தான் சத்தியபுத்திரன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு அசோகர் சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு ஆளுங்க இவங்க. இவன் மேலே கையை வைக்கிறதுக்கே பயந்தார் அசோகர்.
ம்.
இவன் அவசரப்பட்டு கை வச்சனால போய் அடித்து துரத்தி இமயமலையை தாண்டி ஓடிட்டான் புஷ்யமித்திரன்.
ம். மூவேந்தர்களும்
போயிட்டார். போயிட்டு இமயமலை வரைக்கும் போயிட்டு துரத்தி விட்டு இமயமலை எங்கள் பார்டர்டா, நாங்கள் சேர சோழ பாண்டியர் எங்கள் நாடு, ஆனால் எங்கள் ஆளுமைக்கு உட்பட்டது, எங்களுடைய முன்னோர்களுடைய ஆளுமைக்கு உட்பட்டது, சூப்பர்விஷன் இது அப்படின்னு சொல்லி இமய வரம்பன் அப்படின்ற இது வந்து அதாவது சுருக்கமாக என்னென்னா, அந்த காலத்தில் வந்து முருகர் போயிட்டு ரெண்டு மீன் ரெட்டை மீனை பொறிச்சிட்டு வந்தார் இல்லையா, எப்போ அது போய் இந்திரனை வீழ்த்தி ரெட்டை மீனை பண்ணி அதுதான் தான் நான் வந்து தெய்வானியை கல்யாணம் பண்ணி கொடுத்தான்.
துரத்தி விட்டு எங்கள் சூப்பர்விஷனில் தான்
அதே வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உதாரணம் இருக்குது. பாண்டி மன்னனாக இருந்தபோது முருகர் என்ன செஞ்சாரோ அது பண்ணணுன்றது அவங்களுக்கு ஒரு உதாரணம். இது எல்லாருக்குமே வந்து Sivan Murugan திருமால் வந்து இன்ஸ்பிரேஷன். ஏன்னா மூணு நாட்டும் ஒன்றா இருந்தபோது அவங்களாம் இருந்தவங்க, சேர சோழ நாடுன்னு பிரியறதுக்கு முன்னாடியே இருந்தவங்க. இவங்க தான் அவங்களுக்கு ஒரு முன்னோடிகள். அவங்க அவன் போய் அடித்து தூக்கிட்டு வந்துட்டான். அப்போ இமயவரம்பன் நெடுஞ்ச அப்படி நெடுஞ்செழியன் அவனுக்கு பேர் நல்லா வந்துருச்சு.
நெடுஞ்செழியன்.
அடித்து தூக்கிட்டு வந்துட்டான். இனிமேல் வந்து யாராக வந்து சாதுக்கள், சமணம் புத்தம் போன்ற சாதுக்கள் துறவிகளை வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணினா தொலைச்சிடுவோன்னு சொல்லி மிரட்டிட்டு வந்துட்டார். இந்த ஊர் கொள்கையை வந்து நிலைநாட்டிட்டு வந்துட்டார். அவனுக்கு பார்த்தான். அப்போ தான் புஷ்யமுத்திரன் எல்லாம் சொல்கிறாங்க, ஏண்டா அசோகரே வந்து போரிடாமல் இருந்தது காரணம்னா அவங்க பலத்தை வச்சு தான் சொல்கிறாங்க, அவன்கிட்ட போரிட்டு ஜெயிக்க முடியாது, நீ என்ன இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு உடனே அவனுக்கு வந்து வெறி. வடநாட்டை பூரா நம்ம கையில் எடுத்துட்டோம் அசோகருக்கு அப்புறம் ஆரியவர்த்தமாகி போயிடுச்சு. அவன் என்ன செத்த முடியலையே, அப்படி என்ன பண்ணலான்னா அப்போ சூழ்ச்சி வரையும் பண்ணலான்ட்டு சூழ்ச்சியாக என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் வந்து இவர் மாதிரி துறவிகள் மாதிரி அனுப்பி கரெக்டாக பாண்டிய நாட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க. பாண்டிய நாட்டில் துறவிகள் வந்தால் உடனே அவன் சப்போர்ட் பண்ணுவானுங்கள்ல, துறவிகள் வராங்க அப்படின்னு வந்து பாண்டிய நாடு. அதே மாதிரி நெடுஞ்செழியன் அவைக்குள்ளே உள்ள நுழைஞ்சு துறவிகள் என்ற போர்வையில் உள்ள நுழைஞ்சு பாண்டிய நெடுஞ்செழியனை அப்படியே கமிக்கமாக பண்ணி குடிகாரனாக்கி பொம்பளை ப பழக்கம் உள்ளவனாக்கி அவனை வந்து டோட்டலாக தண்ணியை போட்டு, உத்தமபுத்திரன் படம்ல என்ன வரும் தெரியுமா, டூயல் ரோல் ஒன்று இருக்கும். ஒருத்தன் வந்து தண்ணி போட்டு எப்பயுமே படுத்துட்டு அங்கே தண்ணியிலே ஆர்டர் பண்ணிகிட்டு இருப்பான் எல்லாத்தையும்.
ஆமாம்.
அதே மாதிரி அவனை சத்தியபுத்திரன் தான் அவன் உத்தமபுத்திரன்றான் இல்லையா, வேறு ஒன்றும் இல்லை.
ம். டம்மி. ம். ம்.
இவன் போட்டு போட்டு அவனை கவுத்துட்டாங்க.
ம்.
இப்போ பாண்டிய நாட்டில் மன்னன் ஆணை மன்னன் ஆணைன்னு யார் சொல்கிறதுன்னா இந்த ஆரியர்கள் தான் வந்து மன்னன் ஆணையே சொல்கிறது. ம மன்னனை பார்க்குறதே இல்லை.
டம்மியே அவங்கள. ம். சோளக்காட்டு பொம்மை மாதிரி.
சோளக்காட்டு பொம்மை மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சு படுத்துக்க வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படி நடக்கும்போது எது ஒன்றாலும் நடக்கும் இல்லையா.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, இந்த ஒரு இதுவும் நடந்துச்சு.
ம்.
எது நடந்துச்சுனாக்கா Silappathikaaram.
இந்த Silappathikaaram.
கோவலன் கண்ணகி வந்து சோழ நாட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு கோவலனால் வந்து ஒரு இழப்பு.
ம். ம்.
கிட்டத்தட்ட அவன் மாதவிக்கிட்ட அந்த சொத்துக்கத்தெல்லாம் இழந்துடுறான்.
ம்.
கிட்டத்தட்ட இங்கேயும் வந்து நேரடியாக அரசியல் வந்து எதிரிக்கு போகலைன்னா கூட பணக்காரங்களை கையில் எடுக்கிற ஆரியர்கள் வந்து இங்கே உருவாகிட்டாங்க இங்கே.
ம். ம்.
அதுதான் மாதவி இல்லையா.
ம். ம்.
அதாவது பணக்கார பெண்கள் மூலிமா வந்து டான்ஸுங்கெல்லாம் ஆட விட்டு அவங்கள வச்சு இந்த பணக்காரங்களை பணத்தை கையில் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அரசியலை நேரடியாக டச் பண்ண முடியல.
இப்ப இந்திர சபையில் ரம்பை மேனகை ஊரு ஊர்வசி.
ரொம்ப மேனகி அந்த மாதிரி அவனை உள்ளே விட்டு மாதவியை உள்ளே விட்டு ஆட விட்டு கரெக்டாக எடுத்துட்டாங்க அவனு.
ம். ம்.
அதில் வந்து கோவலன் சிக்கிட்டான்.
ம்.
அப்போ நேராக பணம் பொருளாதாரம்லாம் போயிடுச்சு.
ம்.
அவன் உடைய வேறு வழி இல்லாமல் கண்ணகி அழிச்சிட்டு அங்கே போய் அங்கே போகிறான்.
ம்.
அங்கே போகிற இடத்துல அவன் போகும்போது இவன் யாருன்றது அவனுக்கு ஆரியனுக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
இவன் சோழ நாட்டினுடைய மிக செழிப்பாக இருந்த ஒரு வம்சம்.
ம்.
எட்டடுக்கு மாடி கட்டி அந்த மாடியில் தான் இவனுக்கு முதலிரவே நடந்திருக்கு. யாருக்கு?
கோவலன் கண்ணகி.
கோவலன் கண்ணகி. அப்போனா மன்னனை விட பெரிய ஆள் அவன்.
கண்ணகி அப்பாலாம்.
நமக்கெல்லாம் முதலிரவு வந்து சாதாரணமாக கீழே நடந்திருக்குது, இவனுக்கு எட்டு அடுக்கில் நடந்திருக்கு.
ம்.
இவனை விடக்கூடாதுடாடா அப்படின்னு இவனுக்கு பெரிய ஆளுங்க, இவனுக்கு உள்ளே வந்தான்னா ரொம்ப காலி பண்ணுவான்னு சொல்லி பயந்து போய் என்ன பண்ணுறான், இவனுங்களுக்கு ஏதாவது போட்டு அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ரெண்டாவது அவங்க வந்து வந்து சமண மதத்தை சேர்ந்தவங்க, ஆசிவாக சமண மதத்தை சேர்ந்தவங்க.
ம். ம்.
யார்? கோவலனுடைய அப்பா அம்மா வந்து ஆசிவாகத்தை சேர்ந்தவர், இவர் வந்து சமண மதத்தை சேர்ந்தவர்.
ம். மாசாத்துவான். மாசாத்துவான். ம்.
யாருடைய? கண்ணகியுடைய அப்பா அம்மா.
ம். அப்பா.
அவங்க ரெண்டு பேருமே வந்து இவங்க கிடையாது. யார்? நம்ம வர்ணாசிரமத்துக்கு எதிரி.
இந்து.
ஏன்னா கடல் கடந்து அவங்க வணிகம்லாம் போயிட்டு கிட்டு வந்ததுனால அவங்க ஒரு சோழ நாட்டில் இந்த மாதிரி சூழ்நிலை.
ம்.
அப்போ இவங்க வந்தாங்கன்னா என்ன ஆகுனாங்க, நம்முடைய வர்ணாசிரம தர்மத்துக்கு ஆபத்தாயிடும், ஆரிய எதிர்ப்பு வந்துடும் அப்படின்னு அவங்க மேலே ஒரு பழியை போட்டு சிலம்பை திருடிட்டாங்கன்னு சொல்லி போட்டு காரணம் காட்டி கோவலனை கொன்னுடுறாங்க.
ம். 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 கோவலன். ம்.
அவன் போதையில் இருந்தவன் நெடுஞ்ச பாண்டியன் வந்து கல்விக்கு பாடல் எழுதுவேன், இங்கே வந்து தலைகீழாக வந்து ஒன்று தப்பான பேச்சை கேட்டு தண்டனை கொடுத்துட்றான்.
ம். ம்.
அதில் வந்து கோவலன் இறக்கப்படுறான்.
ம்.
எதிர்த்து அந்த அம்மா போராடுறாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய வணிகம் விட்டு பொம்பளைன்றனால எதிர்த்து போராடி பார்க்குது, முடியல, துரத்திடுறாங்க.
ம்.
அப்புறம் கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பாண்டிய நாட்டை விட்டு அந்த அம்மா வெளியே போய் எங்கள் சேர நாட்டுக்கு போகிறாங்க.
சேரண. ம்.
சேர நாட்டில் போய் அங்கே இருந்து கொஞ்சம் மென்டலாக பா மனம் பாதிக்கப்பட்டு மலையிலேருந்து குதிச்சு இறந்து போச்சு.
ஆம்.
இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பாண்டிய மன்னனுக்கு ஒரு விஷயம் தெரியுது.
ம்.
என்ன தெரியுதுன்னா, அடாடா நாம் வந்து அவசரப்பட்டு தீர்ப்பு சொல்லிட்டோம்,
ம். ம். நீதி தவறிட்டோம்.
நீதி தவறிட்டோன்றது யாரோ உணர்த்திருப்பாங்க இல்லையா,
ம். ம். ஆரியர் அல்லாத இங்கே வேற யாரோ நீதிமான் உணர்த்திருக்காங்க.
உணர்த்திருக்காங்க.
ம்.
அந்த உணர்த்தும் போது பார்த்தீங்கன்னா தப்பு செய்துட்டன்றதை உணர்றாரு.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயமும் நடக்குது.
ம்.
எப்படி இவர் கோவலனுக்கு தப்பான ஒரு நீதியை சொன்னாரோ, சொல்லி தண்டனை கொடுத்தாரோ, அதே வேலையை இவர் ஆரியர்கள் பேச்சுக்கிட்டு இன்னொரு மிகப்பெரிய தப்பு பண்ணார்.
ம். ம். ம்.
அந்த தப்பு என்னென்னா, கோவலனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஜஸ்ட் முன்னாடி நடந்தது.
ம். ம்.
என்னென்னா, இந்த ஆரியர்கள் உள்ளே புகுந்து ரொம்ப குழப்பம் பண்ணிகிட்ருக்காங்க,
ம்.
அதனால் இந்த ஆரியர்களை வெளியே துரத்துங்க அப்படின்னு பாண்டிய நாட்டினுடைய அமைச்சரவையில் இருந்த Thiruvalluvar உடைய அப்பா
ம். ம்.
நாஞ்சில் நாட்டு வேளாளர்.
நாஞ்சில் நாட்டு வேளாளர்.
ம்.
நான் நாஞ்சில் நாஞ்சில் அவர் பேர், நாஞ்சில் நாடன் பேர் அவர் பேர்.
ம்.
அவர் தான் வந்து நாஞ்சில் நாட்டினுடைய குறுநில மன்னர், ஆஸ் வெல் அஸ் வந்து அமைச்சர், நாஞ்சில் நாடன் அவர் பேர்.
நாஞ்சில்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஊர் அமைச்சர் இருக்காமல் நீ எதுக்கு ஆரியர்கள்லாம் அமைச்சராகிறீங்க, நீ வெளியேற்றுக்குன்னு ஏற்கனவே கேள்வி கேட்டார் அவர்.
ம்.
இந்த கேள்வி கேட்டவொடனே எல்லாம் அவன் என்ன பண்ணான், ஆரியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இவனுங்க வந்து நம்மளை காலி பண்ண இந்த நாஞ்சில் நாடனுடைய அதுக்கு வம்சாவழியாக இருக்கக்கூடிய Thiruvalluvar இவங்க தான் வந்து ஆதி அந்த என்ன சொன்னார் அந்தணர்னு சொல்கிறது, அட்லீஸ்ட் வே ஆதி வே வேளாளர்கள் சொல்கிறது, அறவோர், அந்தணர், அறவோர் அப்படின்னு சொல்கிற ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய தகுதி உள்ள சான்றோர்கள் அவர்கள்.
ம். ம். அந்தணர், சான்றோர், அறவோர், ம்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எல்லாருக்கும்.
ம்.
அப்போ அந்தணர் அந்த இடத்துல பிராமணர்கள் பேர் இல்லை அந்தணர், இவங்க தான் அந்தணர், உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க.
ம். அந்தணர் தான் உயர்ந்த இடத்துல ம்.
அதனால் அட்வைஸ் சொல்கிற இடத்துல இருக்கிறவங்க அவங்க சொன்ன உடனே இவன் ரெண்டு பேரும் அட்வைஸ் பண்ண முடியாது அப்படின்னு அவன் உள்ளே புகுந்து என்ன பண்ணான், இவங்க பேரில் வந்து பழியை போட்டு ஒரு தப்பான இது இதெல்லாம் போட்டு அந்த நாஞ்சில் நாடனை திருவள்ளுவருடைய அப்பாவை சிறையில் போட்டு கொண்டுடுறாங்க.
ம். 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 ம்.
அவர் ஏதோ ஒரு பழி, ஏதோ ஒரு பொம்பளை ப பழியை போட்டு தூக்கி உள்ளே காலி பண்ணிடுறாங்க.
ம். ம். ம்.
இப்போ உடனே என்னென்னா இவங்க வந்து பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து Thiruvalluvar, ஔவையார், கபிலர், அந்த அந்த இவன் இருக்கான், இவர் என்ன ஒரு அந்த அதியமான், இன்னும் ஒரு சிலர் அஞ்சு பேர் அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாஞ்சில் நாட்டில் இருந்துட்டு புரட்சி பண்ணுறாங்க.
ம். ம். அதியமான். ம். ம். ம்.
அதுக்கு மறைமுகமாக சேர மன்னர்கள் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
புரட்சி கிரட்சியெல்லாம் பண்ண உடனே உடனே இவன் ஆளை விட்டு அனுப்பிச்சு இது ரொம்ப ஆபத்தாக போயிடும், நாஞ்சில் நாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடித்து அங்கேருந்து துரத்தி விட்றாங்க.
ம்.
உயிர் தப்பி ஓடி வந்துடுறாங்க. எல்லாம் எல்லாம் தொண்டை மண்டலத்துக்கு ஓடி வராங்க.
ம். ம்.
தொண்டை மண்டலத்தில் அப்போ வந்து வந்து வேளாளர் இருக்காங்க.
ம்.
வேளாண்மை தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்து.
சான்றோருடைய. ம்.
அப்போ சான்றோருக்கு தான் அந்த சான்றோருடைய திறமை தெரியும்.
ம்.
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள
பா பாதிக்கப்பட்ட அந்தணர்கள் சான்றோர்கள்.
சான்றோர்கள் அதனால் இங்கே இருக்கிற வேளாளர்கள் அந்த வேளாளர்களை உள்ளே கூப்பிட்டு என்ன பண்ண, கிட்டத்தட்ட அன்றைக்கி சான்றோர்ன்றவங்க வேளாளராக தான் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் வந்து திருவள்ளுவருக்கு பொண்ணு கொடுக்குறான்.
ம்.
ஆயிரம் ஏறு பூட்டிய வேளாளன் அப்படின்ற ஒரு தொண்டை மண்டலத்தில் இருந்த ஒருத்த ஒரு ஆள் என்ன பண்ணுறான்னா இவனுக்கு பொண்ணு கொடுக்குறான் துணிஞ்சு பாசி.
ம். ம். வாசுகி. ம்.
ஏன்னா திருவள்ளுவருக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
இப்போ நம்ம தாத்தா எனக்கு பொண்ணு கொடுக்கும்போது நாங்கள் ஒன்றுமே இல்லை எனக்கு.
ம்.
அதனால் அந்த மாதிரி அந்த வரலாறு வரலாறு தெரிஞ்சு பொண்ணு கொடுத்து அவர் தான் திருவள்ளுவர் நாட்டை ஆள்றார்.
ஆனால் அவரோட history தெரி ம். தூக்குறாரு Thiruvalluvar.
Thiruvalluvar பகுதியில் வந்து ஆள்றதுக்கான உரிமை, திருவள்ளூர் மாவட்டம் அவர் ஆள்றதுக்கு உரிமை கொடுக்குறார். அதனால் திருவள்ளுவர் தப்பிச்சார்.
ம்.
அதுக்கடுத்தது வந்து இவனுக்கு வந்து அந்த இடம் ஒன்று கிடைக்குது. அது சேலத்தில் பக்கத்தில் நம் அதியமானுக்கு ஒரு இடம் கிடைக்குது.
ம். அதியமான். ம்.
அவர் வந்து அந்த இடத்த பிடிச்ச உடனே ஔவையார் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவருக்கு வந்து கொஞ்சம் தூக்கி சப்போர்ட்டாக இருக்காங்க.
ம். ம்.
அந்த ஔவையாரும் கபிலர்லாம் கல்யாணமே பண்ணிக்கல.
ம்.
ஒரு ஆள் அங்கேயே வந்து நாஞ்சில் நாட்டிலேயே மறைஞ்சு வாழறாரு.
ம்.
இப்படி தான் வந்து சூழ்நிலை சிதறி போயிருக்கு திருவள்ளுவருடைய ஃபேமிலி.
ம்.
இவங்க வந்து விட்டதை பிடிக்கிறதுக்கு எப்படின்னு வழின்ட்டு இவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி நேரத்தில் தான் அவன் Kannagi Kovalan விஷயம் உள்ளே போந்து காலி பண்ணிட்டானுங்க.
ம்.
இப்போ அங்கே அட்வைஸ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை, நல்லது சொல்கிறதுக்கே ஆள் இல்லையே.
ம். ஆரிய ஆரியர்கள் பிடிச்சிட்டாங்க.
ஆரியர்கள் வேளாளர்களை அடித்து துரத்திட்டாங்க.
பாண்டியர்களை க பிடிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், வேளாளர்களை அடித்து துரத்திட்ட உடனே கண்ட இடத்துக்கு கரெக்டாக ஆரியர் வந்துட்டாங்க.
ம்.
இப்போ அனைத்து வேளாளர்கள் அந்தணர்ன்ற இடத்துல இருந்தவங்க பூரா வந்து சோழ நாட்டுக்கு ஓடி வந்ததுனால இங்கே அதனால தான் தொண்டை மண்டலம் இவங்க வந்து வேளாளர்களுடைய பூமியாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான் காரணம்.
ம். ம். ம்.
சான்றோர் உடைத்துங்க
அந்த ஜூஸை அடித்த மாதிரி இங்கே வேளாளர்.
இங்கே ஜோ சான்றோர் உடைத்து இந்த ஊர் அப்படின்றது காரணம்.
ம்.
சான்றோருக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்குற இடம்.
ம்.
அப்போ அவன் தான் போட்டு அவன் பண்ணிட்டான்.
ம்.
இப்போ தான் நம்ம தப்பு மேலே தப்பு பண்ணிட்டோன்னு உணர்ந்தவன் பாண்டிய நெடுஞ்செழியன், ஆஹா ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னு உடனே தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்ச உடனே பேர் கெட்டு போச்சுன்னு உடனே அவன் வந்து கொஞ்சம் வருந்தி உயிர் துறந்துட்டான்.
ம். ம். பேர் கேட்டு. ம். மனைவியோடு சேர்ந்து.
சேர்ந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம்.
ம்.
ஒன்று Thiruvalluvar குரூப்பை வந்து அவங்க அப்பா வந்து நாஞ்சில் நாடன் துரத்துனது ஒரு முதல் தப்பு, கண்ணகி தீர்ப்பு சொன்னது தப்பு, ரெண்டு மேலே ஒன்று உணர்ந்த உடனே அந்த ஆள் போய் இறந்துட்டான்.
ம். ம்.
அதுதான் வந்து பின்னாடி அந்த பாண்டிய மன்னன் வந்து கடைசி நேரத்தில் தான் தவறு செய்தான ஒழிய முன்னாடி அவன் இருந்த பேர் புகழே வேறு.
ம். ம்.
கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தவன். அதனால தான் இன்னும் பாண்டி கோயில்னு ஒன்று வச்சு அவன் வந்து ஒரு கடவுள் மாதிரி கும்பிட்டுட்ருக்குறாங்க.
ம். நெடுஞ்செழியன்.
Madurai யில் போனால் பாண்டி கோயில் மிக ஃபேமஸ். நான் போய் நான் போயிட்டு வந்தாங்க அந்த மாதிரி அப்போ அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்.
அது ஏன்னா அவன்கிட்ட ப்ளஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவனை கொஞ்சம் இன்னும் அவனை கூட்டி கழிக்கும்போது அவன் ஒரு பாண்டிய மன்னர்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு அதாவது சூழ்ச்சிக்கு மாட்டிக்கிட்டு முடிச்சவன், அவ்வளோதான்.
கூட்டி கழிக்கும்பொழுது. ம்.
சூழ்ச்சிக்கு அடியானவன், நேரடியாக அவனை ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா
ம்.
கேரளா அது ஊரில் வந்து அந்த அங்கே சேர நாட்டில் வந்து இந்த வரலாறு இருக்குல்லையே, கண்ணகி இங்கே வந்து இறந்து போன வரலாறு தெரியுது யாருக்கு?
சேரனா. ம்.
இளங்கோவடிகளுக்கு.
இளங்கோவடிகள். ம். சேரன் செங்குட்டுவன்லாம் ஒரே பீரியடு.
அதெல்லாம் ஒரே கிட்டத்தட்ட அடுத்த பீரியடு.
நெடுஞ்செழியன். நெடுஞ்செழியன்.
Pandian Nedunchezhian இறந்த உடனே அவங்க வந்து அடுத்த பீரியடு அது கிட்டத்தட்ட.
ம்.
இங்கே வந்து கரிகாலன் இவங்கெல்லாம் ஒரு பீரியடு, பாண்டியன்லாம் ஒரு பீரியடு.
ம்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட சேர செங்குட்டுவனுடைய அப்பா வந்து இவங்களுடைய பீரியடு.
ம்.
ஒருவேளை அந்த கரிகாலன் இது பாண்டிய மன்னன்லாம் வடநாட்டில் போய் படையெடுக்க போகும்போது அவங்க அப்பா போயிருப்பார், சேர செங்குட்டுவன் அப்பா கூட போயிருப்பார்.
ம். ம்.
கண் எதிர்க்க இப்போ பாண்டிய நாடு வந்து அடிமையாயிடுச்சு முழுக்க முழுக்க.
ம்.
அட்லீஸ்ட்டு சேர நாட்டையும் அது இது அந்த சோழ நாட்டையும் அடிமையாக ஆக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து உள்ள உள்ளே பூந்துட்டாங்க.
சேரன்.
நாட்டை அரசியலை கையில் எடுக்கலை, ஆனால் உள்ளுக்குள்ளே ப வணிகர்களில் கையில் எடுத்துட்டாங்க.
வணிகர்கள்லாம் காலி பண்ண.
அதில் தான் மாதவியெல்லாம் உள்ளே பூந்து கண்ணகியுடைய குழப்பமெல்லாம் தெரியுது.
ம்.
ஆக கண்ணகியினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட குழப்பத்தில் சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஆரியர்கள் மாதவி வழியாக உள்ள மாதவியினுடைய முன்னோர்கள் வழியாக உள்ளே வந்துட்டாங்க.
ம். ம்.
இங்கே நேரடியாகவே அரசியலுக்கு வந்துட்டாங்க யார் ஒன்று பாண்டிய நாட்டில்.
ம்.
அதனால் எஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு இடம் வந்து வந்து இப்போ சேர நாடு தான்.
ம்.
அதனால் நாம் உஷாராக இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒரு குரல் கொடுக்குற இடத்துல இருக்கிறது tamilnadu ம் கேரளாவும் தான்.
ஆமாம்.
ஆமாம்.
அந்த அந்த பாரம்பரியம் இருக்குது. அது பிஜேபிக்கு எதிர் கொடு குரல் கொடுத்தா தான் ஒன்று இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசாங்கம் இல்லைன்னா கேரளா அரசாங்கம் தான் கொடுக்குது.
புஷ்யமித்திரன் மாதிரி தான் பிஜேபி. ம்.
அப்போ அங்கே போன உடனே அவங்க என்ன பண்ணுறாருன்னா இந்த வரலாறை விடக்கூடாது.
ம். ம். ம்.
இப்போ வந்து இளங்கோவடிகள் வந்து என்னென்னா துறவி ஆகிட்டார், தான் தம்பி வந்து அரசன் ஆகிட்டார்.
ம். ம்.
இப்போ அப்படி செய்யும்போது இப்போ அவர் நினச்சா படையெடுக்கலாம், படையெடுத்து பாண்டியன் கூடவோ இல்லை சோழன் கூடவோ சண்டை போடலாம்.
ம்.
அது தேவையில்லாத விஷயம்.
ம்.
அது வந்து ஒரு வேளை அழிவு கூட ஏற்படுத்திடலாம்.
ஏன்னா அவன் சூழ்ச்சியில் வரான்.
சூழ்ச்சியில் வரான். இப்போ படையெடுக்கிறது அளவுக்கு பலம் நமக்கு கம்மி. கரு கடல் படையெல்லாம் இருந்திருக்குது சேர மன்னனுக்கு.
ம்.
பட் இருந்தால் கூட அவன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோ, பாண்டியர்களும் சோழர்களும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம பெரிய அழிவு ஏற்பட்டுரும்.
ம். ம்.
இதை வந்து என்னென்னா மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு இலக்கிய மூலியமாக இதை சொல்லுவோம் அப்படின்னு இந்த வரலாறை எழுதுறதுக்கான வேலையை அவர் செய்கிறார் இளங்கோவடிகள்.
ம். இளங்கோவடிகள், சேரன் செங்குட்டுவன் அண்ணன்.
ஆனால் இந்த இளங்கோவடிகள் இந்த வரலாறு எழுதுனது வந்து என்னென்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு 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 இலக்கிய புரட்சின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இன்னும் கூட தமிழ்நாட்டினுடைய அவர் தான் வந்து
மேப்பு, வரலாறு, பண்பாடு எல்லாமே Silappathikaaram த்து உள்ளே தான் இருக்குது.
வரலாறு Silappathikaaram த்து உள்ளே தான் இருக்குது.
ம். சரிங்கப்பா. அப்போ இது வந்து ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்த எபிசோடில் என்னென்னா நம்ம இளங்கோவடிகள் Silappathikaaram விஷயம், கண்ணகி கண்ணகி கோட்டம் கட்டிய விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
கண்ணகி சிலை கோட்டம் கட்டினது.
சரி.